பாஜக கூட்டணியே சேர மாட்டேன் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பாரதிய ஜனதா கட்சிக்கோட கூட்டணி வைத்தவர் தான் அவரு அரசியலில் சில அது போன்று உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை எல்லாம் திரும்ப பெற்று கூட்டணிக்கு வர வேண்டிய யதார்த்தம் தமிழ்நாட்டு மக்களின் நலனை கருதி கட்சியின் நலனை கருதி பல தலைவர்கள் எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது அதே போல்லை அதிமுக அமித்ஷா நேரடியாவே சொல்றாரு அதிமுக உள்கட்சி விவகாரங்களில் எப்பொழுதுமே எந்த ஒரு கட்சியும் அடுத்த கட்சியோடய உள்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டார்கள் தலையிட முடியாது தலையிடக்கூடாது என்பதுதான் ஜனநாயகத்தில் ஒரு சரியான நடைமுறையா இருக்கு அதுதான் திரு அமித்ஷா அவர்களும் பன்னீர்செல்வம் அவர்கள் ஏற்கனவே இருபத்தி நாலு தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராவது அவசியம் என்பதற்காக அந்த கூட்டணியில் இருப்பவர் அதனால வந்து திரு அமித்ஷா அவர்கள் பள்ளி செல்வம் அவர்களை கைவிட்டு விட்டார் என்று அதாவது பொருள்பட நிற்கிறார் அது நயனார் நாயகன் தன் அவர்கள் கிளியராக பய சொல்லியிருக்கார் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நண்பர் நயனா நாயன்தன் உங்கள் கேள்விகளுக்கு எல்லாம் பயத்து சொல்லிவிட்டார் எல்லாம் ஒரே மாதிரி இருப்பாங்களா இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் அதெல்லாம் கேட்க வேண்டிய கல்வியெல்லாம் இந்த நேரத்தில் கேட்குறீங்க என்னுடைய மாற்றமோ நயனார் நாகேன் தனிய நிப்து நியமனமோ தமிழக பாஜக அரசியல் வட்டாரத்தில் எந்த வெற்றி அடைகின்ற மாதிரி அதாவது கடந்த மூன்று ஆண்டுகளில் நண்பர் அண்ணாமலை அவர்களின் செயல்பாடு மிகவும் சிறப்பாக இருந்தது திமுகவிற்கு சிம்மசுப்பனமாக விளங்கினார் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நண்பர் நயனார் நாரந்தன் அவர்களே சொல்லி இருக்கிறார்கள் திரு அண்ணாமலை அவர்களையும் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து யாராலும் அவருடைய செயல்பாடு சிறப்பானது அவர் எங்களது சொத்து என்று நீ உங்களுக்கு சொல்லியிருக்காரு நாங்கள் எல்லாம் அம்மாவுடைய தொண்டர்கள் அம்மாவை பார்த்து அம்மாவிடம் அரசியல் பயின்றவர்கள் என்றைக்குமே எங்கள் அரசியல் அம்மாவை தான் இருக்கும் அம்மாவின் லட்சியங்களையும் கொள்கைகளையும் தொடர்ந்து அடுத்த நூற்றாண்டுக்கு கொண்டு செல்கின்ற கருவியாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் செயல்பட்டு வருகிறது பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுவதும் ஆளுகின்ற ஒரு கட்சி அந்த கட்சியின் முக்கியமான தலைவர் வந்து அந்த பத்திரிகை சந்திப்பு நடத்துகிறப்ப அவருடைய சந்திப்பாகத்தான் இருக்கும் அது போயிட்டு திமுக அவங்க ஆட்சியில இருந்தப்பெல்லாம் எழுபத்தி நாலுல இருந்து என்கிற நமது உரிமையை தமிழ்நாட்டு உரிமையை விட்டு கொடுத்தவர்கள் அவர்கள் காவிரி பிரச்சனையில அந்த ஒப்பந்தத்தை காலாவதியாக விட்டவர்கள் திமுகவினர் இந்த நீட் தேர்வை பற்றி நீங்க பேசுறாங்களா நீட் தேர்வு வருவதற்கு அவர்கள் கூட்டடியாக இருந்த காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் தான் வந்தது அதுபோல தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வதைத்த வாட்டி வதைக்கின்ற பல்வேறு திட்டங்கள் மீத்தேன் ஈத்தேன் போன்ற திட்டங்களை கொண்டு வந்தது திமுக ஆட்சியில் இதெல்லாம் இன்றைக்கு மக்கள் இந்த ஆட்சி மேல மிகவும் கோபமான மனநில இருக்கிறதுனால அதையெல்லாம் திசை திருப்புவதற்காகவும் தேசிய ஜனநாயக கூட்டணி தினம் தினம் பலப்பட்டு வருவதாலும் பயத்துல அவர் சட்டமன்றத்தில் இது போன்ற தீர்மானங்களை நிறைவேற்றி வருகிறார் என்பதுதான் உண்மை நேற்று பதில் சொல்லியிருக்கா அதன் எது இருப்பதா தெரியல இருந்தா தெரியுது அவருடைய பதில் இருந்து அவளோ இது மாதிரி உங்களுடைய கற்பனைக்குல நான் வந்து பதில் சொல்ல விரும்புறேன் நீண்ட நாட்களாக கற்பனையான விஷயம்தானே நான் இல்ல இல்ல எல்லார கற்பனையான விஷயம் இல்ல ஒரு கட்சியை கூட்டணியிலிருந்து விலகி கட்சி மீண்டும் கூட்டணிக்கு வருவது அது அந்த தொண்டர்கள் விருப்பப்பட்டது தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து திமுக வீழ்த்த வேண்டும் என்று விருப்பப்பட்டதுதான் நடந்து வருது தர உங்களுக்கு வேண்டுமானால் கற்பனையா இருக்கும் நீங்க இப்ப கேட்ட கேள்வியை தான் நான் கற்பனை இது போன்ற அனுமானங்களுக்கு நான் பதில் சொல்ல முடியாது ரோகி எடப்பாடி கையில அதிமுக இருக்கிற வரைக்கும் அது வீழ்ச்சி அடையும் சொல்லிட்டு நீங்களே ஒரு ஒரு பயிற்சியில் சொல்லிருக்கீங்க ஆமா இப்போ தற்போதைய அவர் வந்து அந்த கட்சி அடைந்து விடாமல் காப்பாற்றுகின்ற பருத்தியாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டத்தில் வந்திருக்காங்க அதையும் நம்ம ஸ்பானிஷ் ஸ்பேன் சொல்ல முடியும்